என் அருமை மகள் பவதா எங்களை விட்டு பிரிந்த நாள். அன்பே உருவான இந்த மகள் பிரிந்த பின்னால் தான் அந்த குழந்தை எவ்வளவு அன்பு மயமாக இருந்திருக்கிறாள் என்பது எனக்கு புரிந்தது. காரணம், என்னுடைய கவனமெல்லாம் இசையிலேயே இருந்ததால் என்னுடைய குழந்தைகளை நான் கவனிக்காமல் விட்டுவிட்டது எனக்கு இப்போது வேதனையை தருகிறது. அந்த வேதனை தான் மக்களை எல்லாம் ஆறுதல் படுத்தும் இசையாக இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது கொஞ்சம் எனக்கும் மனதுக்கு ஆறுதலாக இருக்கிறது.
பவதாவினுடைய பிறந்த நாளான பிப்ரவரி டுவெல்த் அன்னைக்கு பவதாவினுடைய திதி வருது. அது ரெண்டையுமே சேர்த்து ஒரு நல்ல நினைவு நாள் நிகழ்ச்சியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்குது. அது அதில் வந்து எல்லா இசைக்கலைஞர்களும் வந்து
பங்கெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னுடைய மகள் பவதா ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன்.